இந்த டூரை பொறுத்த வரைக்கும், அதாவது கரெக்டாக டூர் ஆரம்பிக்கிறதுக்கு, அதாவது எடப்பாடி வந்துடுறாரு அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடி அவர் பையன் தான் வர்றார், மிதுன் தான் வர்றார்.
ம்.
ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த ஸ்பாட்டை பார்க்குறாரு. அதாவது க்ரௌடு ரெடி பண்ணி மொபிலைஸ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட்டு அவர் தான் வந்து பார்க்குறாரு. அந்த கரெக்டாக எடப்பாடி பேசி முடிக்கிற டைம்ல இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணுறது அவருடைய மைத்துனர் வெங்கடேஷ். அவரும் வர்றாரு, அவரும் பார்க்குறாரு எப்படி இருக்கு க்ரௌடு. ஒவ்வொரு தொகுதியிலும் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு இரநூறுவா தராங்கப்பா. ஓப்பனாக பேசுனா இரநூறுவா கொடுத்து இருபத்தி ஐயாயிரம் பேரை மொபிலைஸ் பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்.
இருநூறு ரூபாய். ஓ!
விஜய் மாதிரி தான் நடந்துச்சுல மதுரையில், எடப்பாடி ஆரம்பிச்ச உடனே கூட்டம் கலைய ஆரம்பிச்சு.
<laughs>
விஜயை பார்த்துட்டு கிளம்புன மாதிரியே எடப்பாடி வந்தோடனே என்ன காரணம், இரநூறுவாங்க, அது அதுக்கு மேலே என்ன இருக்கும் பெரிய ரெஸ்பான்ஸ்.
ம், ம், ம்.
இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் போயிடுச்சு, இப்போ போய் இரநூறு நூறு அப்படின்னு என்ன இருக்குது?
ம், ம்.
பெரிய நல்ல சுவாரஸ்யம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில இருக்கு. பேசுனதையே பேசினாரு, புதுசா பேசல அப்படிங்கிறது. முக்கியமான பிரச்சனைகளையும் கூட அவர் பெருசா அவர் எடுத்துக்கல, என்னமோ தெரில அவாய்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு வருத்தமும் கூட தொண்டர்கள்ட்ட மத்தியில இருக்குன்னு.
ஓ!
தொண்டர்கள் சத்தம் போடுறாங்க, இவரை பத்தி பேசுங்க அவரை பத்தி பேசுங்கன்னா சத்தம் போடுறாங்க. பட் எடப்பாடி அதை காதுலே வாங்கல. இப்படி எல்லாமே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கு.
ம்.
இதுல பெரிய இஷ்யூ இப்ப என்னன்னா ஆம்புலன்ஸ் தான். திருப்பி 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 அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன ஆகுது, ஆம்புலன்ஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம், ம், ம்.
ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் எல்லாம் வந்து ஓட்டிட்டு போனா அடிச்சு கொன்றுவாங்க போட்டு இருக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு அதிமுக நிலைமைக்கு.
ம்.
சைக்காலஜிக்கலா ஒரு தலைவரே இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நீங்க துறையூர்ல பாத்தீங்கன்னா என்ன ஆயிப்போச்சு, குழப்பமாயிடுச்சு. நீங்க வந்து அவங்கள பிடிச்சி அடிச்சு இப்ப கேஸ் போட்டிருக்காங்க, ஒரு ஒன்பது பேர் மேல அதிமுக மேல கேஸ் போடுறாங்க. என்ன நீங்க அடுத்த ட்ரிப்பு அடிக்க சொன்னது எடப்பாடி தான் சொல்லி எட எடப்பாடி மேல கேஸ் போட்டாலும் ஆச்சரியப்படுறது இல்லை.
ம்.
எடப்பாடியை போடுவீங்க, பொறுப்பாளர் ஒருத்தர் போடுவீங்க, மாவட்ட செயலாளர் போடுவீங்க. திருச்சி நிர்வாகிகள்லாம் ஒரே குழப்பத்துல இருக்காங்க. விஜயபாஸ்கர் போட்டோ போடுறாங்க, தங்கமணி போட்டோ, சில பேர் கோகுல இந்திரா, செம்மலை, எல்லாத்தையும் என்ன காரணம், யார் எப்ப பவரா இருப்பாங்கன்னு தெரியல, எல்லாத்தையும் போட்டு வைப்போமேனு ஒரு ஒரு குழப்பத்துல, நீ ஒரு உச்சத்தின் குழப்பத்துல தான் இந்த டூர் வந்து கிட்டத்தட்ட திருச்சியில முடிகிறப்போ ஒரு உச்சக்கட்ட குழப்பத்துல தான் இருக்கு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கியம், வணக்கம்.
Sir, அ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ தேர்ட் ஃபேஸ் தன்னுடைய இந்த மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கின்ற அந்த பிரச்சாரத்த வந்து நிறைவு செஞ்சிருக்காரு. இப்போ ஃபோர்த் ஃபேஸ் இப்போ அடுத்த கட்டமா வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இதுவரை செய்த பிரச்சாரத்துல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? நம்ம பல உட்கட்சி பூ பூசல்களையும் பேசணும். உட்கட்சியினுடைய நெருக்கடிகள பேசணும். ஒவ்வொருத்தரும் வந்து கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க. அவங்கள வந்து துச்சமா மதிக்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்களுக்கு உரிய மரியாதையும், அங்கீகாரமும் கொடுக்கவில்லை என்று என்பது போன்ற பல செய்திகள் கொடுத்து நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம ETamil News வாயிலாக நீங்க பல நேர்காணல்ல சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கு அவர் வந்து ஆயத்தமாகிட்டு இருக்காரு. கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? அதை தொடர்ந்து அடுத்த கட்ட நிர்வாகிகள் அவர்களுக்கு திரு எடப்பாடியார் அவர்களுக்கு முறையான ஒரு ஒத்துழைப்பு குடுக்குறாங்களா?
கிட்டத்தட்ட இந்த தேர்ட் பேஸ்ல வந்து நூற்றி பதினெட்டு தொகுதி அவர் முடிச்சிட்டார். ஸ்ரீரங்கத்தோட முடிச்சாரு. முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு தொகுதியை வந்து அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு இந்த சுற்றுப்பயணத்தில்.
ம்.
பட் இந்த இந்த கிட்டத்தட்ட பாதி பாதியை முடிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன். இரநூத்தி முப்பத்தி நாலு பாதியை அவர் முடிச்சிட்டார், கிட்டத்தட்ட முடிச்சிருக்காரு.
ம், ம்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனை பெருசாகிட்டே போகிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம். திருச்சியில முடிக்கிறப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருச்சிக்கான பொறுப்பாளர் யாருன்னா தங்கமணி. பட் வந்து என்ன பண்ணிட்டாரு, தங்கமணியை அவர் அவருக்கு வந்து கொஞ்சம் டீக்ரேட் பண்ணணுங்கிற மாதிரி என்ன பண்ணாரு, ஒம்பது தொகுதியை டக்குன்னு ஒரு ஆறு தொகுதியை மட்டும் அவர் வச்சுட்டு மூணு தொகுதியை எடுத்து கொண்டு விஜயபாஸ்கர் ஹெல்த் இருக்கார்ல அவர்கிட்ட கொடுத்துட்டாரு.
ம்.
அப்போ என்ன தங்கமணியால் அந்த அளவு நான் ஒம்பது தொகுதியை கவனிக்க முடியாதா என்ன? பட் என்ன பண்ணிட்டாரு, வேணும்னே ஒரு ஆறு தொகுதியை எடுத்து ஒரு மூணு தொகுதியை எடுத்து விஜயபாஸ்கர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ஒரு தங்கமணிக்கு ஒரு பெரிய வருத்தம் தான் வச்சுங்களேன். பட் ஆனால் அது பெருசாக காட்டிக்கல. அதே மாதிரி தங்கமணிக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. திருச்சி டூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கமணிக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா மூணு நாள் டூரில் கடைசி மூணாவது நாள் தான் பேசினார் தங்கமணிகிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ!
காரணம் என்னென்னா, ஆமாம் ஆமாம் என்னென்னா தங்கமணி வந்து திமுக போறாருன்னு ஒரு தகவல் வந்தது.
ம். ம். ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் அவரே மறுப்பு தெரிவித்தாருன்னு வச்சுங்களேன். இந்த விஷயங்கள் எல்லாமே பெருசாக கண்டுக்கல எடப்பாடி. அது போனால் போகட்டும், இருந்தால் இருக்கட்டும்ங்கிற மாதிரி பார்த்தாரா நம்ம தெரியல, கண்டுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் பேசவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டூர் லாஸ்ட்ல தான் தங்கமணிகிட்ட பேசினாரு அப்படின்னு நெருங்க ரொம்ப நெருக்கமாக இருக்க நிர்வாகிகள் சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த டூரை பொறுத்த வரைக்கும் அதாவது கரெக்டாக டூர் ஆரம்பிக்கிறதுக்கு, அதாவது எடப்பாடி வந்துடுறாரு அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடி அவர் பையன் தான் வர்றார், மிதுன் தான் வர்றார்.
ம்.
ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த ஸ்பாட்டை பார்க்குறாரு. அதாவது க்ரௌடு ரெடி பண்ணி மொபிலைஸ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து பார்க்குறாரு, எப்படி இருக்குது, க்ரௌடு இருக்கா, என்ன ஏது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது மிதுன், சரியா இருக்குதா. அந்த கரெக்டாக எடப்பாடி பேசி முடிக்கிற டைமில் இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணுறது அவருடைய மைத்துனர் வெங்கடேஷ்.
வெங்கடேஷ் தான் மைத்துனர் அவர்.
ஓ!
என்ன அவரு அவர் சேலத்துக்காரரு, அவரு வர்றாரு, அவரும் பார்க்குறாரு எப்படி இருக்கு க்ரௌடு, உண்மையிலேயே மொபிலைஸ் பண்றாங்களா, பணத்துக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு இரநூறுவா தராங்க பணம். ஓப்பனாக பேசுனா இரநூறுவா கொடுத்து இருபத்தி ஐயாயிரம் பேர் மொபிலைஸ் பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்.
இருநூறு ரூபாய். <laughs> ஓ! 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 ஓ!
ஆனால் திருச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா சில தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் பேர் கூட ரெடி ஆனாங்க. சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருந்ததா சொல்றாங்க. இது எல்லாமே அது அவங்களுடைய அவங்க ஆட்கள்.
ஓ!
அது ஆந்திராலேருந்து ஒரு டீம் தான் வந்து இருக்கு ஸ்ட்ராட்டஜி பார்த்துட்டு இருக்கிறது வந்து மிதுன் தான் இருக்காரு. மிதுன் பார்த்துக்கிறாரு. மிதுனுடைய தலைமையில தான் ஆந்திராலேருந்து வந்து ஒரு டீம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியும் எப்படி இருக்கு, என்ன பேசணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்க தான் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பட் ஆனால் பெரிய இல்லை சுவாரஸ்யம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்கு. பேசுனதையே பேசினாரு, புதுசாக பேசலை அப்படிங்கிறது. முக்கியமான பிரச்சனைகளையும் கூட அவர் பெருசாக அவர் எடுத்துக்கல, என்னமோ தெரில அவாய்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு வருத்தமும் கூட தொண்டர்கள்ட்ட மத்தியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ! ம்.
ஒரு தொகுதியில பார்த்தீங்கன்னா நம்ம அது எந்த தொகுதின்னு சொல்ல வேணாம், யாருன்னு சொல்ல வேணாம், அந்த தொகுதியை பத்தி பேசுறாங்க. அந்த தொகுதிக்கு போனப்போ எடப்பாடி திருச்சியில கத்த தொண்டர்கள் சத்தம் போடுறாங்க, இவரை பத்தி பேசுங்க அவரை பத்தி பேசுங்கன்னா சத்தம் போடுறாங்க. பட் எடப்பாடி அதை காதுலே வாங்கலை அந்த தொகுதியில. அதுக்கப்புறம் இதை யார்கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து தொண்டர்கள்லாம் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் நீங்க ரெஸ்பாண்ட் இல்லைன்னா சரியா இருக்காது அப்படின்னு சொன்னோன்னா அடுத்த நாள் லைட்டா டச் பண்ணிட்டு போறாரு. இதுதான் ஒரு சூழ்நிலைன்னு வச்சுங்களேன். விஜய் மாதிரி தான் நடந்துச்சுல மதுரையில எடப்பாடி ஆரம்பிச்ச உடனே கூட்டம் கலைய ஆரம்பிச்சு.
<laughs>
விஜயை பார்த்துட்டு கிளம்புன மாதிரியே எடப்பாடி வந்தோடனே என்ன காரணம், இரநூறுவாங்க, அது அதுக்கு மேலே என்ன இருக்கும் பெரிய ரெஸ்பான்ஸ்.
ம், ம், ம்.
இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் போயிடுச்சு, இப்போ போய் இரநூறு நூறு அப்படின்னு என்ன இருக்குது இல்லை.
ம், ம். ம், ம், ம்.
இதுல ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருச்சியில ஒரு பெரிய சங்கடம்னா விஜயபாஸ்கர் இப்போ வந்துட்டார் உள்ள, அவரு ஒரு பொறுப்பாளர் ஆயிட்டாரு, தங்கமணி ஆல்ரெடி இருக்காரு. இப்படி ஒரு சூழ்நிலையில மறைமுகமா ஒருத்தர் இருக்காரு, யாருன்னு பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோவன். அவரு வந்து தனியா அவரும் ஒரு ட்ராக் ஓட்டிட்டு இருக்காரு.
ஓ!
ஒரு தொகுதியில என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ஆயிரம் பேருக்கு வந்து இருநூறு ரூபா பணம் கொடுக்கணுங்கிறது தான். சில தொகுதிகளில் வந்து இப்போ அதான் சிட்டிக்குள்ள இருக்கிறது பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லைங்க, தேவையில்லாம இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு பணம் தர வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுது இந்த டீமே. முடிவு பண்ணி என்ன பண்றாங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு கொடுங்க போதும், இல்லை பன்னெண்டாயிரம் பேருக்கு கொடுங்க அப்படின்னு அவங்களே சொல்றாங்க.
ம்.
அப்படி ஒரு தொகுதியில கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு தான் பணம் கொடுத்து ரெடி பண்றப்போ இளங்கோவன் என்ன பண்றாரு, சேலத்துலேருந்து ஃபோன் பண்ணி இதெல்லாம் இருபதாயிரம் ரூபா கொடுங்க, இருபது இருபதாயிரம் பேருக்கு தரணும் பணம், எதுக்கு பதினஞ்சாயிரம் பேர் கொடுத்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சத்தம் போடுறாரு ஒரு நிர்வாகிகிட்ட. அந்த சம்பந்தப்பட்ட தொகுதி யாருக்குடைய பொறுப்பாளர்னா தங்கமணி. தங்கமணி ரொம்ப வருத்தப்படுவார்.
ம்ஹ்ம்.
ஏன் வருத்தம்? தங்கமணிக்கும் இளங்கோவனுக்கும் சுத்தமாக ஒத்து வராது, அவர் இன்டர்ஃபியர் ஆகுது. ஸோ இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனையுடைய உச்சத்துல போயிட்டு இருக்குது அதிமுக.
ஓ!
அப்படிதான் நம்ம கண்கூட பார்க்குறோம். அந்த தேர்ட் பேஸை நம்ம பார்த்து முடிக்கிறப்ப பார்க்குறப்பன்னா அடுத்து அங்கங்கே ஒரு என்ன சொல்றாங்க, பவர் செக்டர்ஸ் உருவாகுறாங்க. சேலம் தங் சேலம் இளங்கோ, வெங்கடேஷ் மைத்துனர், மிதுன் ஒரு பகுடு என்ன, அதுக்கப்புறம் தங்கமணி, இங்கே விஜயபாஸ்கர். ஏற்கனவே இந்த பூத் கமிட்டி சம்பந்தமா நிர்வாகிகள்லாம் யார் பொறுப்பாளர்னு பார்த்தீங்கன்னா கோகுல இந்திரா திருச்சிக்கு, அதே மாதிரி செம்மலை, இப்படி எல்லாமே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்குது.
ஓ! ம். ஏற்கனவே இந்- இந்திரா அந்த அம்மையார் மீது பல அதிருப்திகளும், பல விமர்சனங்களும் இடையில வந்து வைக்கப்பட்டது. அவங்க இங்கேயே சரியா பணி செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி சென்னை மாநகரத்திலேயே அவங்க மேல கடுமையான அதிருப்தி.
இல்லை, அவங்க திருச்சியில பொறுப்பு, அவங்க அவங்க வந்து திருச்சி மாநகர் அவங்க தான் பொறுப்பாளர்.
ம். ம், ம், ம்.
இந்த அது பேர் பூத் கமிட்டியை ஃபுல்லாக அவங்க தான் பார்த்தாங்க.
ம்.
அதே மாதிரி தெற்கு மாவட்டத்தை ஃபுல்லாக கவனிச்சாரு இவர் தாங்க, செம்மலை கவனிச்சாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப எல்லாமே ஒரு ஆறு ஏழு பேர்.
ஓகே.
இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க.
ம்.
எடப்பாடியை போடுவீங்க, பொறுப்பாளர் ஒருத்தர் போடுவீங்க, மாவட்ட செயலாளர் போடுவீங்க. திருச்சி நிர்வாகிகள்லாம் ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. விஜயபாஸ்கர் போட்டோ போடுறாங்க, தங்கமணி போட்டோ, சில பேர் கோகுல இந்திரா, செம்மலை, எல்லாத்தையும் என்ன காரணம், யார் எப்போ பவராக இருப்பாங்கன்னு தெரியல, எல்லாத்தையும் போட்டு வைப்போமேனு ஒரு ஒரு குழப்பத்தில், நீ ஒரு உச்சத்தின் குழப்பத்தில் தான் இந்த டூர் வந்து கிட்டத்தட்ட திருச்சியில் முடிகிறப்போ ஒரு உச்சக்கட்ட குழப்பத்தில் தான் இருக்கு அதிமுக.
ம்.
அதுதான்.
ம், ம்.
ஆமாம் ஆமாம்
பிரச்சாரத்துல நீங்க சொல்றது போல ரிப்பீட்டடா ஒரே விஷயத்தையே பேசுறாரு.
ஆமாம், ஒரே பிரச்சனை.
விட்டா பருப்பு எங்க ஆட்சியில நூறு இருநூறு அ தக்காளி, வெங்காயம் விலை ஏறி போச்சு, அத்தியாவசிய பொருள் ஏறி போச்சுங்கிற மாரி விமர்சனம் வைக்கிறாரு. இது இன்ஃப்ளேஷன் இருக்கு. அது காலத்துக்கு ஏற்றவாறு மாறும். அதுவும் வந்து ஒரு பார்க்க வேண்டியதா இருக்கு. அத தாண்டி அவர் பேசுறது சட்டம் ஒழுங்கு, இவைகள தான் வந்து இஷ்யூஸா அவர் வந்து கொண்டு போறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த தேர்தல்ல அப்பட்டமா இந்த ஆட்சியை நீக்க வேண்டும் என்கிற அந்த மாரியான ஃபேக்டர்ஸ் பெருசா எதுவுமே இல்ல. அப்படின்றத வந்து திரு எடப்பாடியாரினுடைய அந்த பிரச்சாரத்தின் மூலமா தெரிய வருதா?
பேச முடியல, அவரால் பேச முடியல. அவர் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்றாரு, தேர்தல் அறிக்கையெல்லாம் தொண்ணூத்தொம்பது சதவீதம்னு சொல்லிட்டாங்களே, முடிச்சுட்டாங்களா முடிச்சுட்டாங்களான்னு கேள்வி எடுக்கிறாரு.
ம். ஆமா.
இதுல பெரிய இஷ்யூ இப்போ என்னன்னா ஆம்புலன்ஸ் தான்.
ஆமா. ம்.
திருப்பி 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 அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன ஆகுது, ஆம்புலன்ஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம், ம், ம்.
ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் எல்லாம் வந்து ஓட்டிட்டு போனா அடிச்சு கொன்றுவாங்க போல இருக்கு. இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு அதிமுக நிலைமைக்கு.
ம்.
சைக்காலஜிக்கலா ஒரு தலைவரே இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நீங்க துறையூர்ல பாத்தீங்கன்னா என்ன ஆயிப்போச்சு, குழப்பமாயிடுச்சு.
நீங்கள் வந்து அவங்கள பிடிச்சி அடிச்சு இப்போ கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஒம்பது பேர் மேலே அதிமுக மேலே கேஸ் போடுறாங்க. என்ன நீங்கள் அடுத்த ட்ரிப்பு அடிக்க சொன்னது எடப்பாடி தான் சொல்லி எட எடப்பாடி மேலே கேஸ் போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்ஹ்ம்.
என்ன நீங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் அவர். அதே மாதிரி தொகுதி பிரச்சனையை நிறையா பேசலாம், பேசுறது இல்லை.
ம், ம், ம்.
அவர் பெருசாக அவர் இன்ட்ரெஸ்ட்டை காட்ட மாட்டாரு. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு பிரச்சனைகள் இருக்குங்க. ஒருவேளை அவர் வந்து பிரச்சார தப்பு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாரான்னு தெரியல. பட் இந்த முறை திருப்பி திருப்பி ஒரே விஷயங்கள் வந்து ஒரு பெரிய லெவல்ல அவருக்கு வந்து ஒரு ரீச் ஆகலை அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இப்ப இந் இந்த சமயத்துல கூடுதலா இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார். திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு விஜய் அவர்களுடைய பேச்சு வந்து பல விஷயங்கள் வந்து ஏற்றத்தக்க ஏற்றத்தக்கதா இல்ல அப்படின்ற ஒரு கருத்த தெரிவிச்சிருக்காரு. நான் எப்போதும் அஇஅதிமுகவிற்கு தான் நான் வந்து வாக்கு கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அ அது அதேபோல நிபந்தனையற்ற நான் வந்து இ இணைக்க தயார். அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிபந்தனை இல்லாமல் என்னை வந்து இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து வைக்கிறாரு. அப்போ இன்னும் இந்த ஆப்ஷன் அவரு திரு ஓபிஎஸ் அவர்கள் ஓபன் செய்து வச்சிருக்கிறாரா? அ ஒருங்கிணைந்த அதிமுக.
அவர் கிளைம்ல இருக்காருல்ல, அவர் கிளைம்ல இருக்காருங்க.
ம்.
அவர் அதிமுகவை கிளைம் பண்றதுக்கு அவர் வந்து நீங்க வார்த்தைகளை நீங்க விட்டுட்டீங்கன்னா சிக்கலாயிடும்.
ம்.
என்ன மீட்பு குழு தானே அவர். அவர் வந்து அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு தானே அவர் வச்சிருக்கிறாரு.
ம்.
ஸோ அதே நிலைமையில தான் அவர் இருக்காரு. நீங்க அதிமுக வந்து சர்வாதிகாரியின் கையில இருக்கு. யார் எடப்பாடியை சொன்னாரு, அவர் கையிலேருந்து மீட்டு மக்கள்கிட்ட தொண்டர்கள்ட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே ஒரு பிரேயரா இருக்கு.
ம்.
யார்? ஓபிஎஸ். அதனால ஓபிஎஸ் வந்து அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாரு. வச்சு செய்வாருன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி உள்ள இருந்து சிக்கலை கொடுக்கணுங்கிறது தான் ஓபிஎஸ்க்கு ஒரே ஒரு எண்ணம். கண்டிப்பா எடப்பாடியை சிஎம் ஆக்கிடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருப்பாரு, அதுல மாற்றமே இல்லை.
இல்ல திரு எடப்பாடியார் இப்ப இந்த காலத்தின் சூழ்நிலையை கருதி, தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்திலே திரு ஓபிஎஸ் ஒரு ஆஃபர் குடுத்து அ உள்ள இழுக்க கூட ஒரு நேரிடுமா? ஏன்னா நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்து
இருநூறு இருநூறு சதவீதம் இருநூறு சதவீதம் ஓபிஎஸ் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
சசிக்கு உங்களுக்கு டிடிவியே வெளியே போறாருங்க, டிடிவியே அவர் ஏத்துக்கல. டிடிவி இருக்கட்டும், நீங்க அதிமுக வந்து அவருக்கு பிரச்சாரம் பண்ணாது, நீங்க பிஜேபி பிஜேபி ஆமா நீ சீட்டு கொடுங்க, நீங்க பிரச்சாரம் பண்ணிக்கோங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ம், ம். பாஜக நீங்க உங்க இதுல சீட்டு குடுத்துக்கங்க.
அதனால கடுமையான அதிருப்தியில் இருக்காரு டிடிவி, அவரும் வெளியே போக போறாரு.
ஆ. ம்.
அதான் சொல்லலை.
ம். ம்.
இன்னொன்று நம்ம சொல்லணும், நீங்க வந்து இந்த டூர்ல பிஜேபி ஒரு பெரிய லெவல்ல ஒரு இன்ட்ரெஸ்டா போகலை எடப்பாடிட்ட,
ம், ம்.
இதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி என்ன காரணம்னா, ஒரு எடப்பாடியும் வந்து சும்மா பேருக்கு பேப்பர்ல மாவட்ட தலைவர் அவர்களே மாவட்ட தலைவர்களே பிஜேபி காரங்க பேரை சொல்றாரு ஒழிய ஒரு இஷ்யூஸ் பேசுறது இல்லை.
ம்ஹ்ம்.
முழுக்க முழுக்க நீங்க இந்த டூர்ல பாத்தீங்கன்னா மோடியை பத்தியோ மத்திய அரசு திட்டங்களை பத்தியோ அவர் பேசவே பயப்படுறாரு. அதை நம்ம கண்கூட பார்க்கணும்.
எப்படி கடந்த காலத்துல வந்து திட்டமிட்டு பாஜகவினுடைய கொடி மற்றும் மோடியினுடைய படத்த மறைச்சு
அதேதான் அதேதான் இன்னைக்கு அந்த பயம் அந்த பயம் அவருக்கு இருக்கு. இந்த பிரச்சாரத்துல அவர் வந்து முழுக்க முழுக்க அப்படியே பாத்தீங்கன்னா பிஜேபியை வந்து அப்படியே அவாய்ட் பண்றாரு.
ஓகே. ம்.
ஏன்னா நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் ஆயிரும் அப்படிங்கிறதுனால முழுக்க முழுக்க தன்னை சார்ந்து மட்டும் தானே பேசினாரு, கூட்டணியை பத்தி பேசவே இல்லையா அவரு.
ம், ம், ம்.
அதனால அவருக்கு ஒரு பயம் இருக்குது, பிஜேபியோட நம்ம சேர்ந்தது வந்து மிகப்பெரிய மைனஸ்ன்னு ஃபீல் பண்றாரு.
ம்.
அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த பிரச்சாரத்துல பிரதமருடைய மத்திய அரசு திட்டங்களை பத்தி ஒரு வார்த்தை பேசல.
நிச்சயமா சார். அ திரு எடப்பாடியார் அவர்களுடைய அந்த பிரச்சாரம், அ அவருடைய பிரச்சாரம் எப்படி போய்க் கொண்டிருக்கிறது? உட்கட்சியில் என்னென்ன மாதிரியான சவால்களை அவர் எதிர்கொண்டிருக்கிறார்? தேர்தலை அவர் எப்படி சந்திக்கப் போகிறார் என்பது சம்பந்தமாக பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி அக்கி, வணக்கம். நன்றி.